Mobile phone தான் மாடர்ன் கைரேகை. திருடர்களும் குற்றவாளிகளும் இனி அதிகம் பிடிபடப் போவது கைரேகைகளால் அல்ல, மொபைல் போன்களால். அப்படிப்பட்ட ஒரு வழக்குதான் இது. Prakash Wankhede மும்பையை சேர்ந்தவர். அதிகம் உடலுழைப்பு தேவைப்படாத வங்கி வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர். வயது அறுபது. அவரது மனைவி Asha வான்கடே. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் Asha வான்கடே அவர்கள் வீடிருக்கும் பகுதியின் காவல் நிலையத்துக்கு வந்தார். தன் கணவர் பதினைந்து நாட்களாக வீட்டுக்கு வரவில்லை என்றும் அவர் தான் இரண்டு வாரங்கள் தனியே வாழ விரும்புவதாகவும் அதுவரை தன்னை தேட வேண்டாம் என்று சொன்னதாகவும் அழுது கொண்டே சொன்னார் Asha. சின்ன சின்ன சண்டைகள் தங்களுக்குள் வந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை என்பது ஆஷாவின் ஸ்டேட்மெண்ட். பதினைந்து நாட்கள் ஆகியும் அவர் வீடு திரும்பாததால் அவருக்கு பயம் அதிகமாகி காவல் நிலையத்துக்கு வந்ததாக கூறியுள்ளார் Asha. காவல்துறை ஆய்வாளர் தனது விசாரணையை தொடங்கினார். சரியாக ஏப்ரல் இருபத்தி ஏழு Asha புகார் தெரிவித்திருக்கிறார். Asha பிரகாஷை கடைசியாக பார்த்தது ஏப்ரல் பனிரெண்டு. காவலர்களின் விசாரணையில் Asha தான் சந்தேக பட்டியலில் முதல் ஆள். ஆனால் ஆஷாவுக்கு எதிராக எந்த சாட்சியும் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல் விசாரணை நீடித்தது. ஆனாலும் போலீசால் உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை. போலீசாரால் அடுத்த கட்டத்துக்கே நகர முடியாத சூழல். அவர்கள் மொபைலை ஏற்கனவே வாங்கி அலசியிருக்கிறார்கள். ஆனால் எந்த க்ளூவும் சிக்கவில்லை. எப்படியும் ஒரு க்ளூவாவது கிடைக்கும் என மீண்டும் ஆஷாவின் குடும்ப உறுப்பினர்களின் மொபைல்களை ஆராயத் தொடங்கியது போலீஸ். இந்த முறை அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அது Asha பிரகாஷை கடைசியாக பார்த்த ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி மூன்று பேர் ஒன்றாக இருந்தார்கள் என்ற தகவல். அந்த மூவர் Asha, அவரது தங்கை வந்தனா கோர்வே மற்றும் வந்தனாவின் பாய் ஃபிரண்ட் nilesh. nilesh ஓர் ஆர் டி ஐ செயற்பாட்டாளர். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல தகவல்களை பெற்று அது தொடர்பான போராட்டங்களில் ஈடுபட்டவர். இருவருமே வசித்து வந்தது அகமது நகரில். மீண்டும் ஒரு முறை மொபைல் சொன்ன தகவலை சரிபார்த்தார்கள். மொபைல் எப்படி போய் சொல்லும்? அவர்கள் ஒரே லொகேஷனில் தான் இருந்திருக்கிறார்கள். ஆனால் விசாரணையின் போது இந்த விஷயம் மூவராலும் சொல்லப்படவே இல்லை. அலர்ட் ஆனது போலீஸ். உண்மை என்ன என்பது தெரியும் வரைதான் போலீசால் குற்றவாளிகளிடமிருந்து விஷயத்தை வர வைப்பது சிரமம். இவர்கள்தான் குற்றவாளி என தெரிந்தால் போலீசின் ட்ரீட்மெண்டே வேறதானே. இந்த முறை Asha வாய் திறந்து விட்டார். அவர் என்ன சந்தேகப்பட்டுட்டே இருந்தாரு. எனக்கு குழந்தை பொறக்கலன்னா தப்பு என்கிட்ட தான் இருக்கணுமா, அவர்கிட்டயும் இருக்கலாம்ல, அதெல்லாம் புரிஞ்சுக்காம என்ன சந்தேகப்பட்டாரு. அதான் அவரை தீர்த்து கட்ட திட்டமிட்டோம் என்றார் Asha. திட்டமிட்டோம் என்றதுமே வந்தனாவையும் நிலேஷையும் அழைத்து வந்தது போலீஸ். மூவரும் உண்மையை கக்கினர். பிரகாஷை கொன்றுவிடலாம் என்ற எண்ணம் வந்ததும் வந்தனாவிடம் உதவி கோரியிருக்கிறார் Asha. வந்தனா தன்னால் முடியாது என தனது பாய் ஃபிரண்ட் நிலேஷிடம் கேட்டிருக்கிறார். டீல் முடிவானது. பணம் கைமாறியது. ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி பதினாறில் ஆஷாவும் பிரகாஷும் அகமது நகருக்கு உறவினர் வீட்டு விசேஷத்துக்காக சென்றிருக்கிறார்கள். திரும்பும் வழியில் இருவரோடு நிலேஷும் வந்தனாவும் சேர்ந்து கொண்டார்கள். இவர்கள் நால்வரும் பயணித்தது நிலேஷின் நண்பருக்கு சொந்தமான கார்.
வரும் வழியில் பிரகாஷுக்கு தூக்க மருந்து கலந்த குளிர்பானம் தந்திருக்கிறார்கள். அவர் மயக்கமானதும் அவர் தலையில் பலமாக தாக்கியிருக்கிறார்கள். அவர் இறந்ததும் உடலை பிளாஸ்டிக் பையில் சுற்றி அகமது நகரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் காட்டுப்பகுதிக்குள் புதைத்து விட்டனர். பின் பதினைந்து நாட்கள் கழித்துதான் ஆரம்பத்தில் சொன்ன புகார் நாடகத்தை Asha போலீசிடம் அரங்கேற்றியிருக்கிறார். மொபைல் க்ளூ மட்டும் கிடைக்காமல் போயிருந்தால் ஆஷாவும் மற்ற இரண்டு குற்றவாளிகளும் சிக்கியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு தெளிவான திட்டத்தை வகுத்திருக்கிறார் nilesh. டெக்னாலஜி விஷயத்தில் அவ்வளவு கூர்மையாக அவர் மூளை வேலை செய்யவில்லை. ஆக முதலில் சொன்னதைப் போல மொபைல் போன் தான் மாடர்ன் கைரேகை. திருடர்களும் குற்றவாளிகளும் இனி அதிகம் பிடிபடப் போவது கைரேகைகளால் அல்ல, மொபைல் போன்களால். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.